கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கையும் களவுமா சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம மாயாவும் சிவனாண்டியும் மாட்டிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகிறதில்ல, உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக் ராஜுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பக்கம் மாயா பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டிரைவர் பையன் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக வந்து நான் உன் கல்யாணம் நடக்காது, என்ன சொல்கிற? அவன் திட்டம் போட்டு வந்து ஒவ்வொரு காயாக நவுத்திக்கிட்டு இருக்கான். ரேவதி மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக அவன் வந்து செய்கிறான். எதுக்காக அவன் இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறான்? நீ இல்லாதப்ப அடுத்த செகண்டே வந்து மாப்பிள்ளை ஆகணும்னு ஒரு செகண்ட் அந்த ரேவதி கழுத்தில் வந்து மாலையை போட்டு மோதிரம் போடுற அளவுக்கு போனவன். அவனுக்கு ஆசை இருக்கும்ல, அவனுக்கும் சொத்தெல்லாம் வந்து கிடைக்கணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். அது நல்லா தெரியுது. நீ அவன் அந்த மாதிரிலாம் செய்ய வாய்ப்பு இல்லை, நீ தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, ரேவதி ஒன்றும் உன்னை மனசார ஒன்றும் காதலிக்கல, என்ன சொல்கிற நீ? ஆமாம், சும்மா வந்து ஏதோ ஒரு அனுதாபத்தில் அம்மா வந்து தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்கு வந்து பரிகாரம் செய்கிறதுக்காக உன்னை வந்து கா காதலிக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து மனசில் நினைக்க வச்சுருக்கோம் தவிர, இப்போ கூட அவங்க அம்மா உன்னை வேண்டான்னு சொல்லிட்டா உடனே வந்து அந்த டிரைவர் பையனை கல்யாணம் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பா. நல்லா அதுக்கு முன்னாடி அவனை வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் செவுரில் வந்து போய் வந்து கரெக்டாக வந்து ரேவதி டிரைவர் காதல் அப்படின்னு வந்து ஊர் பூரா வந்து எல்லா இடத்துலேருந்தும் வந்து ஹார்டின் போட்டு வந்து சாக்பீஸை வச்சு எல்லா இடத்துலையும் எழுதிடுறாங்க. ஏ அப்போ தான் அதுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி வீட்டு வாசல்லையும் வந்து எழுதிட்டு இதுக்கப்புறம் வந்து நிச்சயமாக வந்து அவள் மாட்ட தான் போகிறா, அது தப்பிக்கவே முடியாது, அவள் சாமுண்டேஸ்வரி கிட்டேருந்து அந்த கார்த்திக்கை வந்து த டிரைவர் பையில வந்து அடித்து துரத்தாமல் விட மாட்டாங்கங்கிற மாதிரி வந்து இவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே ஊர் மக்கள் எல்லோரும் வந்து ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சிடுறாங்க ரேவதியை பார்த்து. உடனே வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து இதை கூப்பிட்டு வந்து சாமுண்டேஸ்வரி கிட்டே காட்டுறாங்க. இதை காட்டினோன்னே வந்து யாரும் வந்து இதை பற்றி பேச வேணாம், சாமுண்டேஸ்வரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே இந்த இதான் சாக்குன்னு செம கோவத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் சந்திரகலா வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து கார்த்திக் மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். மாப்பிள்ளை வந்து இந்த ரேவதியை பிடிக்கல வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் இவனை கல்யாணம் பண்ணிப்பான்ல, அதுக்காக இவன் பயங்கரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னோடனே தேவையில்லாமல் பேசாதீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சத்தம் போடுறாங்க. நீங்கள் மாட்டுக்கும் என்னையும் சரி அவரையும் சரி ரெண்டு பேரையும் அப்பா பேசாதீங்க, நீங்களே இப்படி பேசினா ஊரில் உள்ளவங்களாம் என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே சாமுண்டேஸ்வரி செம கோவத்தில் வந்து திட்டுறாங்க. சந்திரா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத, நீயே நம்மளைன்னா எப்படி என் முன்னாடி இப்படி பேசாத, எனக்கு அவரை பற்றியும் தெரியும், டிரைவரை பற்றியும் தெரியும், அதே மாதிரி ரேவதியை பற்றியும் தெரியும். ஊரில் நாலு பேர் நாலு விதமாக வந்து பேச தான் செய்வாங்க, நாலு நாள் பேசுவாங்க. அதுக்காகலாம் நம்ம வந்து இப்படி வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இதை யார் செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையில் வந்து அவங்க எப்போதும் கோவத்தை வந்தால் வந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு போவாங்களே, அந்த பொருளை டிமில் டிமில் பொருளை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக வந்து சந்திரகலா புருஷனை வந்து பார்க்கறதுக்காக போயிட்டுருக்காங்க சிவனாண்டியை பார்த்து. உடனே வந்து சிவனாண்டி மே முன்னாடி வந்து செம்ம கோவத்தை, என் பொண்ணு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக இவ்வளோ கீழ்த்தரமாக வந்து இப்படிலாம் வேலை செய்வியே, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன நீ பேசுகிறதுனா தெளிவாக பேசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இங்கே பாரு ஊர் பூரா வந்து என் பொண்ணு வந்து இந்த மாதிரி செவுத்துல வந்து என் டிரைவரை காதலிக்கிறான்னு எழுதுறியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு. இங்கே பாரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நான் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட நேருக்கு நேர் மோதுவேன். இது மாதிரி வந்து சின்ன பிள்ளைத்தனமாக இது மாதிரிலாம் செய்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. ஒருவேளை உன் டிரைவரே வந்து ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் வந்து செய்யணும்னு நினச்சிருந்தா நீ அதை யோசிச்சு பாரு அப்படின்னோடனே மாயா வந்து கரெக்டாக பேசுகிறாப்புல அப்படின்னு எல்லாத்தையும் இவங்க பேசிகிட்டு இருக்க சண்டை போட்டுட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு அவனை பற்றியும் தெரியும் எனக்கு, உன்னை பற்றியும் தெரியும், என் பொண்ணு கல்யாணத்தை நிறுத்துறேன்னு தானே சொன்னேன், இப்பையும் சொல்கிறேன், நான் நிறுத்துறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, அதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது எனக்கு. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு சந்தோஷம் என்னென்னு பார்த்தா, எனக்கு எதிராக வந்து உன் கூட வந்து சண்டை போடுறதுக்கு இன்னொரு ஆள் இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப பார்த்துக்கிறேன், நீயா நானானு மோதி பார்த்துடலாம், ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், அதை உன்னால் தடுத்து நிப்பாட்டவே முடியாதுங்கிற லெவலுக்கு செம கோவமாக இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து சவால் விட்டுட்டு போகிறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறார், பாரு வந்த அவன் மாட்டுக்கு தேவையில்லாமல் தாம் தூம்னு கத்துனா சும்மா வந்து வானத்தை பார்த்துட்டு காமெடி பண்ணிவிட்டு போயிட்டுருக்கா பாரு, கொஞ்சமாவது வந்து யோசிக்கிற தெரியுதா பாரு, இஷ்டத்துக்கு வந்து எது நடந்தாலும் அவன் அவன் வீட்டில் நான் தான் காரணம்னு சொன்னால் அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், கொஞ்சம் கூட இவன் வந்து புத்திசாலித்தனமாக யோசிக்க தெரியலையே அப்படின்னு. சரி விடுங்க எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படி அப்படின்னு அவர் வந்து அந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. கார்த்திக் வந்து சொல்கிறாப்புல மயில்கிட்ட, எப்பா உன்னை வந்து அந்த சின்னத்தை தான் ஏதாவது மாட்டி விட்டுருக்குமோ அப்படின்னா, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், அவங்க எது செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் வந்து புத்திசாலித்தனமாக தான் செய்ய முயற்சி பண்ணுவாங்க, எனக்கு என்னமோ அவங்க மாதிரி தெரியலை அப்படின்னு சொன்னோன்னே ஊர் பூரா எழுதி வச்சு அப்போ வந்து நமக்கு தெரியாத வேற ஒரு ஆளாக தான் இருக்கும். ஆயிரம் என்ன சொன்னாலும் வந்து உண்மையை சொல்லணுன்னா அத்தை வந்து உன்னை வந்து விட்டே கொடுக்கல, நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதுதான் எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து கார்த்திக் வந்து சே யோசிக்கிறாங்க. அப்போ அப்போ இதெல்லாம் எழுதுனது யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு வந்து எல்லோரும் வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் முதல்ல கண்டுபிடிக்கணும், அப்படி கண்டுபிடிச்சா அவங்கள தான் வந்து நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப நிச்சயமாக அந்த மண்டபத்தில் வந்து மூணாவது ஆள் இருக்காங்கல்ல, அந்த மல்லிகா, அவங்கள வந்து வரக்கூடாதுன்னு செய்ய சொன்ன ஆளாக தான் இருக்கும் அப்படின்னு கார்த்திக் வந்து யோசிக்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.